Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி 30/12/2024 இன்றைக்கி தான் கடைசி நாள். நாளைக்கு வந்துட்டு கோல்டோட அப்டேட்டை பற்றி பார்க்க போகிறோம். 1/1/2025ஓட கோல்டோட ப்ரைஸ் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இன்றைக்கி வந்துட்டு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணதோட ஒரு 10 ரூபா வந்துட்டு கம்மியாகவே இறங்கி இருந்தது கோல்டோட ப்ரைஸில். 7110 ரூபாய்க்கு வந்துட்டு கோல்டோட ப்ரைஸ் இருந்தது. நான் 100 ரூபா வரும் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் வந்து 7110ல் வந்து முடிஞ்சிச்சு. அப்போது வந்துட்டு நாளைக்கு வந்து என்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு ஒரு அப் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. Hi sir, hi. இப்போது அப் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இப்போ வந்துட்டு எவ்வளோ வரும் பார்த்தீங்கன்னா, நாளைக்கு 7150 நேற்று பார்த்தீங்களா, அந்த ரேஞ்சே வந்துடும். Advance happy new year, advance happy new year எல்லாருக்குமே அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர். நாளைக்கு வந்துட்டு 7150 வரதுக்கான சான்சஸ் இருக்குது. இப்போ வந்து 40 ரூபாயிலேருந்து ஒரு 70 ரூபா வரைக்கும், 60 ரூபா வரைக்குமே ஏறுறதுக்கான சான்சஸ் இருக்குது. இப்போ யூஎஸ் டாலர்ஸில் வந்துட்டு என்ன பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து $2600 வந்து நைட் வந்து கட் பண்ணுச்சு. ஆனால் இப்போ இன்றைக்கி என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, $2603 அந்த ரேஞ்ச் வரைக்குமே போயிட்டு 2600 வந்து இன்றைக்கி கட் பண்ணவே இல்லை சாட்டில். அதனாலக்கப்புறம் மேலே ஏற ஆரம்பிச்சிச்சு. $2626 வரைக்குமே ஹை போச்சு. அப்போது வந்துட்டு $2623 டாலரில் இருக்குது. இப்போ வந்து நாளைக்கு வரைக்கும் ஒரு 40 ரூபாயிலிருந்து எப்படி சொல்கிறது, 40 ரூபாயில இருந்துட்டு ஒரு 60 ரூபா வரைக்கும் ஏறுறதுக்கான சான்சஸ் இருக்குது. 30 ரூபாயிலேருந்து 60 ரூபா ஏறும்னு வச்சுக்கோங்களேன். 30 ரூபாயில இருந்துட்டு 60 ரூபா வரைக்கும் ஏறதுக்கான சான்சஸ் இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்துட்டு எவ்வளோ வரும் பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்துட்டு 7110, 7150, 7140லேருந்து 7160 வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் வந்து இப்போக்கி இருக்குது. நாளைக்கு வந்து சேஞ்ச் ஆச்சுன்னா காலையில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லிடுறேன். இப்போ வந்து இந்த வருஷத்துலேருந்து தான் நானும் வீடியோ பண்ண ஆரம்பித்தேன். கோல்டோட ப்ரைஸ் வந்து அப்டேட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் கொடுத்த ஆதரவு தான், டெய்லியும் கொடுங்க, டெய்லியும் வீடியோ போடுங்கன்னு சொல்லி சொன்னதுனால தான் ஒருத்தங்க சொன்னாங்க. அவங்க மூலியமாக தான் வந்துட்டு நான் வீடியோ வந்து டெய்லி போட ஆரம்பித்தேன். இப்போ வந்து இந்த வருஷம் ஃபுல்லாக வந்து போட்டு போயிட்டுருக்கு. இந்த வருஷத்தில் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு என்ன சிறப்பாக வந்து செஞ்சீங்க அப்படிங்கிறத வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you bro, I am investing by seeing your video, please to continue daily. Kamal, ஓகேங்களா? Kamal sir, happy new year, happy new year Kamal, உங்களுக்கும் ஹாப்பி நியூ இயர். நாளைக்கும் கோல்டோட ப்ரைஸில் ஒரு ஹைக்கு அப் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இப்போ டாலரில் வந்துட்டு டாலர் கொஞ்சம் வீக் ஆச்சு, சாரி டாலர் வந்து ஸ்ட்ராங் ஆச்சு, நம்ம இந்திய ரூபாய் வீக் ஆச்சுன்னா இன்னும் கொஞ்சம் ப்ரைஸ் வந்து ஏறுறதுக்கான சான்சஸ் இருக்குது. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதோட நேற்று இன்னைக்கு வந்து ஒரு 10 ரூபா குறைஞ்சதுக்கு காரணம் அதுதான். நாளைக்கு வந்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இப்போ யூஎஸ் டாலர்ஸில் வந்துட்டு இப்போ வந்துட்டு $2623 வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஒரு இங்கேருந்து ஒரு லைட்டாக ஒரு $5 $10 சேஞ்சஸ் வந்து இருக்கலாம். அதுக்கு தான் வந்துட்டு 30 ரூபாயில வந்துட்டு ஒரு 30 ரூபாயில இருந்து ஒரு 60 ரூபா வரைக்குமே ஏறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இன்னைக்கு கோல்டு ப்ரைஸில் வந்துட்டு நாளைக்கு கோல்டு ப்ரைஸில் 1/1/2024 இதுதான் நாளையோட ப்ரெடிக்ஷன். நாளைக்கு வந்து ப்ரெடிக்ஷன் எப்படி போகுது அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்ப்போம். நாளைக்கும் கோல்டு வந்துட்டு ஒரு சின்ன ஹைக் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இன்றைக்கி வந்து லோ இருந்தது, நாளைக்கு ஹைக் இருந்தது. இப்போ டாலர் வந்துட்டு எப்படி சொல்கிறது, நல்லா ஸ்ட்ராங்காக ஆகிட்டு இருக்கு. INR வந்து ரொம்ப வீக் ஆகிட்டு இருக்கு. இந்த வருஷம் வந்துட்டு எப்படி சொல்கிறது, இந்த டிசம்பரில் மட்டுமே கிட்டத்தட்ட ₹1 வரைக்குமே வந்துட்டு வீக் ஆயிருக்குங்க. அது வந்து கண்டினியூ ஆச்சுன்னா இந்த வருஷம் அடுத்த வருஷத்துக்கு என்ன சொல்கிறாங்கன்னா 2025 லாஸ்ட்டுக்குள்ளார 89 ரூபா வரைக்கும் போயிடும் அப்படிங்கிறாங்க. அப்படி போனாலே நமக்கு வந்து கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு யூஎஸ் மார்க்கெட்டில் வந்து ஏறலை, வேர்ல்டு வைடாகவும் கோல்டு ஏறலைன்னாலும் நம்ம INR வந்து வீக் ஆகிறதுனாலே கோல்டு ப்ரைஸ் வந்து ஏறுங்க. இதுவும் ஒரு சான்ஸ் இருக்குங்க. டாலருக்கு அகேன்ஸ்டாக வந்துட்டு எப்படி சொல்கிறது நம்ம இது பண்ணுறது. அதனால வந்துட்டு நம்ம கோல்டு வந்து வாங்குறதா இருந்தால் வாங்கி வைங்க. அது வந்து நான் வந்து செபி அட்வைசர் கிடையாது, அதையும் நான் வந்து தெளிவாக சொல்லிடுறேன். எனக்கு தெரிஞ்ச விஷயத்த வந்து தான் நான் சொல்லிட்டு இருக்கேன், ஓகேங்களா? அதனால செபி அட்வைசரும் கிடையாது. நீங்கள் வந்து உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருங்க. இந்த வருஷம் எனக்கு வந்து சிறப்பாக போச்சு, உங்களுக்கு எப்படி போச்சு? ஆனால் வந்து என்னென்னா 2024 ஆரம்பிச்சதும் தெரியல, முடிஞ்சதும் தெரியல, டக்குன்னு போயிடுச்சு. உங்களுக்கு எப்படி வந்து இந்த வருஷம் வந்து போச்சு? அடுத்த வருஷத்துக்கு வந்துட்டு இன்சூரன்ஸ் வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ் பற்றி கொஞ்சம் பார்த்து கவனமாக எடுத்துக்கோங்க. இப்போ வந்துட்டு நம்ம வந்து நமக்கு வந்து திடீர்னு ஒரு மருத்துவ செலவு வந்ததுன்னா நம்மளோட சேவிங்ஸ் மொத்தமும் காலியாகிடும். அதனால முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து நீங்கள் போட்டு வச்சிருங்க. உங்களுக்கு தெரிஞ்ச கம்பெனியில், நான் இந்த கம்பெனி அந்த கம்பெனிலாம் சொல்ல, எது உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கோ அந்த இதில் வந்துட்டு ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி லைஃப் இன்சூரன்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் மட்டும்தான் உங்கள் ஃபேமிலியிலே ஏர்னிங் பர்சன், நீங்கள் மட்டும் தான் சம்பாதிக்கிறீங்க அப்படிங்கன்னா ஒரு லைஃப் இன்சூரன்ஸ் உங்களுக்கு சார்பாக எடுத்து வச்சுக்கிங்க. ஏன்னா நீங்கள் இருந்த இல்லாத போது பேக்கப்புக்கு வந்து ஃபேமிலிக்கு வந்து வேற ஒரு லைஃப் இன்சூரன்ஸ் வேணும். இந்த ரெண்டு விஷயத்த வந்துட்டு இந்த நியூ இயர் ரெசல்யூஷன் எடுத்துட்டு ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட் இப்போ ஒரு 15,000 20,000 போட்டிங்கன்னா வந்துட்டு உங்கள் ஃபேமிலிக்கு வந்துட்டு ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து கிடச்சிரும். எவ்வளோ சீக்கிரமாக ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து எடுக்கிறீங்களோ அவ்வளோ சீக்கிரமாக பெனிஃபிட் வந்து இருக்குது. நீங்கள் வந்து சின்ன ஏஜ்லேயே வந்து போடும்போது அது ப்ரீமியம் வந்து கம்மியாகும். ஏஜ் ஆக ஆக ப்ரீமியம் வந்து ஜாஸ்தியாகும். அதுக்கப்புறம் வந்துட்டு சுகர் இருக்கவங்களுக்குலாம் வந்துட்டு அந்த ப்ரீமியம்ல வந்துட்டு 3 வருஷத்துக்கு வந்துட்டு இது ஆகாது, கிளைம் ஆகாது. அதையும் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கிங்க. சுகரு ஏற்கனவே அந்த ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிற பட்சங்களுக்கு அவங்களுக்கு அந்த இது வந்து 3 வருஷமோ 4 வருஷமோ கிளைம் ஆகாது. அதையும் வந்து நீங்கள் தெளிவாக கேட்டுக்குங்க. நீங்கள் இன்சூரன்ஸ் இருக்கும்போது இதையும் கொஞ்சம் பார்த்துக்குங்க, கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா நம்ம ஃபேமிலியும் ரொம்ப முக்கியம். இப்போ நியூ இயருக்கு இந்த ஒரு சின்ன இப்போ கோல்டை மட்டும் இன்வெஸ்ட் பண்ணாமல் நம்ம லைஃபு ப்ளஸ் வந்துட்டு ஹெல்த்தையும் வந்து நம்ம இன்ஷூர் பண்ணி வைக்கிறது நமக்கு தான் சேஃபு. இப்போ ஃபேமிலிக்கே வந்துட்டு ஒரு 20,000க்குள்ளெல்லாம் எடுத்துடலாம். ஒரு 4 பேர், அப்பா ஒய்ஃபு, அப்பா அம்மா, குழந்தைங்க 2 பேருக்கு சேர்த்து வந்துட்டு ஒரு 20,000 ரூபாய்க்குள்ளார நல்ல ப்ரீமியமில் ஒரு 5 லட்ச ரூபா ப்ரீமியம் அந்த மாதிரி ரேஞ்சில் வந்து எடுக்க முடியும். இல்லை இப்போ ஒரு 10 லட்ச ரூபா ப்ரீமியமில் கூட எடுத்துக்குங்க. அது வந்து கிளைமுக்கு வந்து ரொம்ப நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ 10 வருஷத்துக்கு நீங்கள் கட்டினாலே 1 லட்ச ரூபா தான் ஆகுது. ஏதாவது ஒரு ப்ராப்ளம் நடுவில் அந்த 10 வருஷத்தில் வந்ததுனால செலவு வந்துட்டு ஒரு 5 6 லட்சம் 7 லட்சம் ஆச்சுன்னா கூட அது கிளைம் மெடிக்கல் கிளைம்லேருந்தே போயிடுங்க நமக்கு. அதுவும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. அது வந்துட்டு எப்படி சொல்கிறது, டேக்ஸ் பெனிஃபிட்டும் இருக்குது, அதையும் வந்து செக் பண்ணிக்கிங்க. நீங்கள் எடுக்கிறது வந்து அவங்க எப்படி சொல்கிறது, அந்த புரோக்கர்கிட்ட வந்து தெளிவாக கேட்டுக்குங்க, எப்படி எப்படி வந்து இன்சூரன்ஸ் வந்து கிளைம் ஆகும் அப்படிங்கிறது, எந்த இதுக்கு வந்து கிளைம் ஆகாது அப்படிங்கிறத வந்து தெளிவாக கேட்டுக்குங்க. அப்புறம் ஒரு சில இதுக்கு வந்துட்டு இவ்வளோ தான் தருவேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஐ ஆப்ரேஷனுக்குலாம் வந்துட்டு இவ்வளோ தான் அமௌண்ட் அப்படிங்கிறது, அதையும் வந்து நீங்கள் தெளிவாக பார்த்துக்குங்க. இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, எடுத்ததுக்கப்புறம் கேட்டிங்கன்னா சொல்ல போகிறது கிடையாது. அதனால் அதையும் வந்து கொஞ்சம் பார்த்துக்குங்க. நாளைக்கு இது கோல்டோட ரேட்டு தான். எல்லாருக்கும் ஒரு வாட்டி அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர். இப்போ வந்து இன்னும் ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு 2 மணி நேரம் தான் இருக்குது, நியூ இயர் வந்து வரப்போகுது. எல்லாரும் வந்து சிறப்பாக கொண்டாடுங்க. நாளைக்கு வந்து கோல்டில் வந்து பெரிய சேஞ்சஸ் இருந்ததுன்னா காலையில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக அப்டேட் பண்ணிடுறேன். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.